சிவனின் திருவிளையாடல்கள் அனைத்தும் பாண்டிய நாட்டிலேயே அரங்கேறியதாக பெரிய புராணம் தெரிவிக்கிறது. அவரே முதல் பாண்டிய மன்னன் என்று ஒரிசா பாலு போன்ற ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பாண்டிய நாடு என்பது குமரியில் தொடங்கி இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரந்து விரிந்து இருந்தது. சிந்து சமவெளியில் கிடைத்த ஆதாரங்களில் பல பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் குறிக்கப்பட்டுள்ளதை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பல ஊர்கள் தமிழ் பெயர் தாங்கி நிற்பதையும் தெரிவிக்கிறார்கள். சூரிய குலத்தவர்கள் என்றழைத்தனர். இருவரின் மூலமும் ஒன்று என்பதாலும் இருவரும் தமிழர்கள் என்பதாலும் இருவரின் மூதாதையும் சிவனாக இருந்ததால் சிவ வழிபாடு பொதுவாக அனைத்து தமிழர்களிடமும் இருந்தது. போர் என்று சொன்னால் வீரத்தை போற்றும் தமிழ் சமூகம் அது சகோதரர்களுக்குள்ளே சண்டையிடுவது வியப்பல்ல. வீரத்தை தங்களது வலிமையை நிரூபிக்க நடந்த போர்கள் போர் வீரர்கள்தான் பலியாவார்களே ஒழிய பொதுமக்களை கொல்வது கிடையாது. மூவேந்தர்கள் அனைவரும் ஒற்றுமையாக 1300 ஆண்டுகள் சேர்ந்திருந்து ஆரியர் வடுகர் படையெடுப்புகளை முறியடித்த வரலாறும் இருந்திருக்கிறது.